சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, நீட் முறைகேடு விவகாரம் தொடர்பாக தேசிய தேர்வுகள் முகமை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. நீட் தேர்வு முறைகேடு விவகாரம் தொடர்பாக தேசிய தேர்வுகள் முகமை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. நீட் குளறுபடி புகார்களால் தேர்வின் நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாகவும் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பாகவும் சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நீட் தேர்வு இந்த ஆண்டுக்காக தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மருத்துவ படிப்புகளுக்காக இந்த நீட் தேர்வு, நீட் போட்டித் தேர்வு நடத்தப்படும். இந்த ஆண்டை பொறுத்தவரை 23 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று இந்த தேர்வை எழுதியிருக்கக்கூடிய நிலையில் இந்த நீட் தேர்வில் குளறுபடி எழுந்திருப்பதாக மாணவர்கள், நீட் தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் தரப்பில் தொடர்ந்து புகார் எழுப்பப்பட்டது. குறிப்பாக ஒரு கேள்விக்கு 4 மதிப்பெண்கள் வீதம் 150 கேள்விகள் கேட்கப்படும் நிலையில் ஒரு 4 மதிப்பெண்களில் தவறான பதில் எழுதினால் ஒரு நெகட்டிவ் மார்க் என்ற அடிப்படையில் மதிப்பெண் குறைக்கப்படும். அந்த அடிப்படையில் 720 மதிப்பெண் முதல் மதிப்பெண்களாக இருந்தால் 715 மதிப்பெண்கள் தான் இரண்டாம் இடத்தில் இருக்க வேண்டும். இந்த ஆண்டை பொறுத்தவரை கருணை மதிப்பெண் என்ற பெயரில் மதிப்பெண்கள் கூடுதலாக வழங்கப்பட்டிருப்பதாகவும், அது மட்டுமின்றி வினாத்தாள் வெளியீடு ஏற்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து புகாரானது எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்டோர் ஒரு அதிகப்படியான ஒரே மதிப்பெண்கள் பெற்றிருப்பதாகவும் புகார்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக வழக்கும் தொடரப்பட்டிருந்தது. அந்த வகையில் நீட் தேர்வு குளறுபடி தொடர்பாக தொடரப்பட்ட இந்த உச்சநீதிமன்ற வழக்கை பொறுத்தவரை இந்த முறைகேடு தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அதில் நீதிபதி விக்ரம்நாத், அசாதுதீன் அமனுல்லா அமர்வில் இந்த விசாரணையானது நடைபெற்றது. குறிப்பாக மனு தொடர்பாக பதிலளிக்க தேசிய தேர்வுகள் முகமைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கலந்தாய்வுக்கு தடை விதிக்க கோரிய இந்த மனு நிராகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையானது ஜூலை 8ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நீட் தேர்வு தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து நீட் தேர்வு தேவையில்லை என்றும் மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டு வரக்கூடிய நிலையில் இந்த தொடர்வதும் நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் என்ற புதிய விஷயத்தை எந்த ஒரு அனைத்து மாணவர்களுக்கும் தெரியப்படுத்தாத வகையிலும் இருப்பதாகவும் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக இணைத்து விசாரிக்கப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற குளறுபடிகளால் நீட் தேர்வின் நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுள்ளதாக கருதுவதாகவும் நீதிபதிகள் தரப்பிலும் கருத்துக்களானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நீட் தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் இது தொடர்பான குழப்பத்திலும் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து புகார்களும் எழுந்து வந்தன. இந்த நீட் தேர்வில் முதலில் இருந்தே இந்த குளறுபடிகள் இருப்பதாகவும் ஒவ்வொரு சமயத்திலும் இந்த நீட் தேர்வு பிரச்சனையாகவே இருப்பதாகவும் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வரக்கூடிய நிலையில் இந்த முறை நடத்தப்பட்ட இந்த நீட் தேர்வை பொறுத்தவரை பல குளறுபடிகள் நடந்திருப்பதாகவும் வினாத்தாள்கள் வெளியீடு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சில மையங்களில் தெரிந்த வினாக்களுக்கு மட்டும் பதில் எழுதுமாறும் மற்றவற்றை தாங்கள் பதிலளித்துக் கொள்வதாகவும் தெரிவித்ததாகவும் என பல வகைகளில் புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் இந்த கருணை மதிப்பெண்ணும் ஒரு பிரச்சனையாக எழுந்திருக்கக்கூடிய நிலையில் பல மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண்கள் கிடைத்திருக்கிறது. இதன் காரணமாக மருத்துவ படிப்புகளில் சேர்வதில் பெரிய குழப்பம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பானதும் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கு ஜூலை 8ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக இந்த நீட் தேர்வு தொடர்பான அந்த குளறுபடிகளின் காரணமாக நம்பகத்தன்மை இந்த நீட் தேர்வு தொடர்பாக பாதிக்கப்பட்டிருப்பதாக நீதிபதிகள் தரப்பிலும் கூட தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த நீட் தேர்வு தொடர்பான அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக இணைத்து விசாரிக்கவும் உச்சநீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நீட் தேர்வு முறைகேடு விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு குறித்த விவரங்களை வழங்கியதற்காக நன்றி. நீட் முறைகேடு விவகாரம் தொடர்பாக தேசிய தேர்வுகள் முகமை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. நீட் குளறுபடி புகார்களால் தேர்வின் மீதான நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.